ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாதம் சுக்லபட்ச பிரதமை தொடங்கி 20 நாட்களும் பெருமாளுக்கு உற்சவம் செய்யப்படுவதை காணலாம். அதன்படி மார்கழி மாத சுக்லபட்ச 11ஆம் நாள் வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் 10 நாட்களும் பெருமாளின் முன்பாக 12 ஆழ்வார்கள் அருளிய 4000 திவ்ய பிரபந்தம் முழுவதுமாக பாடப்படும். பகல் 10 உற்சவத்திற்கு முதல் நாள் திருமங்கை ஆழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பாடப்படும். இதன் பிறகே புகழ்பெற்ற இயல், இசை, நாடகம் என முத்தமிழையும் உள்ளடக்கிய அரையர் சேவை நடைபெறும். இந்நிகழ்வு ஸ்ரீரங்கம், ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற சில முக்கிய வைணவ தலங்களில் மட்டுமே நிகழ்த்தப்படுகிறது. இன்று ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலிருந்து 17ஆம் பாசுரம். இன்று மார்கழி 17ஆம் நாள்.
அம்பரமே தண்ணீரே சோறே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொன் கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய்.
இதன் பொருள், ஆடை, தண்ணீர், சோறு ஆகியவற்றை அள்ளி வழங்கும் வள்ளன்மையுடைய எம் தலைவனே நந்தகோபாலனே, எழுந்திருப்பாயாக. கொம்பு போன்று இடையுடைய பெண்டிற்கு கொழுந்து போன்றவளே, எங்கள் குலத்திற்கு விளக்கமாய் இருப்பவளே, எம் தலைவியே யசோதை பிராட்டியே, எழுந்திருப்பாயாக. வானத்தை கீறிச் சென்று உயர்ந்து வளர்ந்து உலகங்களை அளந்து கொண்ட தேவாதி தேவனே, கண்ணுறங்காமல் எழுந்திருப்பாயாக. சிவந்த பொன்னாலான கழல்களை அணிந்த பாதங்களை உடைய செல்வனே பலதேவனே, உன் தம்பி கண்ணனும் நீயும் உறங்கிக் கொண்டிராது எழுந்திருப்பீர்களாக. முந்தைய பாசுரத்தில் கோயிலையும் வாயிலையும் காப்பவர்கள் இசைவு பெற்று உள்ளே சென்ற ஆயர்குலச் சிறுமியர் நந்தகோபன், யசோதை, கண்ணன், பலராமன் ஆகியோரை எழுப்பும் இப்பாசுரத்தில் ஆண்டாள் பிராட்டியார் உலகையே அளந்த எம்பெருமானாம் விஷ்ணுவின் பெருமையை பாடி தனது தோழியரை எழுப்பி இறைவனின் பெருமைகளை போற்றி அனைத்து செல்வங்களும் இறைவனால் கொடுக்கப்படுபவையே என்று உணர்த்துகிறார். நாமும் அதை உணர்ந்து அப்பரிமளரங்கன் பாதம் பணிவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.